வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். இன்றைக்கி நம்ம தேங்காய்பட்டினம் ஹார்பருக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ரேட்டாக இருக்குது மீன்கள்லாம். அது எதுக்குன்னா இப்போ ஒரு 2-3 வாரம் ஆகுது. நம்ம போட்டெல்லாம் கடலுக்கு போய் கடனாகவே நிறைய போட்டு வந்து கரைக்கு திரும்பி வந்துட்டுருக்காங்க. மீன்கள்லாம் கிடைக்காம வந்துட்டுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு படகுல வந்து 3 பெரிய கேரை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மீனை விற்கிறதுக்காக இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இவங்களுக்கு எப்படியும் ஜாஸ்தியாக தான் ரேட்டு கிடைக்கும். இது எவ்வளோ ரேட்டுக்கு இந்த மீன் கிடைக்கிது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மீன் வந்து ஒரு 25 கிலோவிலேருந்து 30 கிலோ தான் இருக்கும். இதுக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி அன்பர்களே.